தமிழ்நாட்டோட மாநில விளையாட்டான கபடியை பத்தி பார்ப்போம். இதோட உருவாக்கம், அதாவது இந்த விளையாட்டு உருவானது நம்ம தமிழ்நாட்டில் தான். இன்னைக்கு இந்தியா முழுக்க, ஏன் உலகம் முழுக்க இது பிரபலமா இருக்கு. ஆனா அந்த டைம்ல, அதாவது நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கண்டிப்பா நம்ம வீட்டு சைட்ல, கிராமங்கள்ல, ஸ்கூல்ல இந்த கபடிங்கிறது ஒரு மிகப்பெரிய கிரேஸான ஒரு விளையாட்டா இருக்கும், முக்கியமா ஆண்களுக்கு. இந்த கபடிக்கு இன்னொரு பெயர் இருக்கு, அதுதான் சடுகுடு. இன்னுமே தமிழ்நாட்டுல இருக்க கிராமங்கள்ல கபடின்னு சொல்றதோட சடுகுடுன்னு சொல்லி தான் இதை அழைப்பாங்க. இந்த கபடி விளையாடுறதுக்கு ரூல்ஸ் வந்து ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதாவது ஒரு டீம்ல 7 பேர் இருப்பாங்க, 2 டீமா இருப்பாங்க. ஒருத்தர் போய் அந்த டீம்ல இருக்க யாராவது ஒருத்தரை டச் பண்ணிட்டு வரணும், அவங்க அவுட் ஆவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த போற ரைடரை எல்லாரும் கேட்ச் பண்ணணும். இதுதான் இந்த கபடியோட ரூல்ஸ். ஆனா இவர் இந்த பார்டரை தாண்டி போயிட்டு ரிட்டர்ன் வர்றதுக்குள்ளேயும் ஒவ்வொரு செகண்டுமே அவ்வளோ த்ரில்லிங்கா இந்த கேம் இருக்கும். பார்க்குறவங்களுக்கும் அந்த த்ரில்லிங் இருக்கும், டீமுக்குள்ள இருக்கவங்களுக்கும் இருக்கும், விளையாடுறவங்களுக்கும் இருக்கும். இந்த மாதிரி அவர் ரைடிங் போகும்போது கபடி கபடி அப்படின்னு சொல்லி மூச்சு விடாம பாடணும். அப்படி இல்லை அப்படின்னா சடுகுடு சடுகுடு அப்படிங்கிறத பாடணும். இது மூலமா அந்த பிளேயருக்கு ஒரு நல்ல மூச்சு பயிற்சியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கபடி இப்போ இந்திய அளவுல மிகப்பெரிய லெவல்ல ஸ்பான்சர்ஸோட நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த கபடி நம்ம தமிழ்நாட்டோட மாநில விளையாட்டா அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விளையாட்டு. அது மட்டும் கிடையாது, ஜல்லிக்கட்டுல இருந்து தான் இந்த கபடி மருவி வந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு கூற்றும் இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம ஜல்லிக்கட்டை பத்தி எல்லாருக்குமே தெரியும். மாடை அவிழ்த்து விடுவாங்க, ஏறு தழுவுதல், அதாவது மாடு போகும்போது ஒரு வீரர் வந்து அதை பிடிக்கணும். கபடியும் கிட்டத்தட்ட அதே மாதிரியே ஒரு வீரர் போவாரு, அந்த வீரரை எல்லாரும் பிடிக்க ட்ரை பண்ணுவாங்க, இவர் அதுல இருந்து எஸ்கேப் ஆகி வரணும். ஆக ஜல்லிக்கட்டோட ஒரு பார்ட் 2 வருஷனா நம்ம விளையாடக்கூடிய கபடியை உருவாக்கி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கூற்று இங்க இருக்கு. இன்னும் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்கறதுக்கு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மீண்டும் ஒரு முறை சொல்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.